நல்லா குளிரடிச்சதால பக்ஷிகள் எதுவும் கூண்ட விட்டு வெளியில வர்றதுக்கே ரொம்ப யோசிச்சுக்கிட்டு இருந்ததுங்க. அப்பதான் காக்கா முழிச்சுக்கிட்டே கூட்டுக்குள்ளார வந்துச்சு. காக்கா அப்படி உள்ள வந்ததும் அத கோபமா முறைச்சுது அந்த பறவை.
ஏன் அப்படி பாக்குற? என்ன அடிக்க போறியா என்ன?
காலையில போனீங்கல்ல, உங்களுக்காக நான் காத்திருப்பேன்னு உங்களுக்கு ஒண்ணும் தெரியாதா? இவ்ளோ தாமதமா வந்தா என்ன அர்த்தம்?
அடியே பைத்தியக்காரி, உனக்கு என்ன என்ன வேணா சொல்லுவ. ஊருக்குள்ள போயி நீ கொடுத்த லிஸ்ட்ல உள்ளதெல்லாம் எடுத்துட்டு வரணுமே. இன்னிக்கு வீட்டுக்கு வந்து சேருவனா மாட்டேனான்னு கூட தெரியல. வெளிய குளிர பாத்தியா எவ்ளோ ஜாஸ்தியா இருக்குன்னு.
அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம். நான் சொன்னதை எடுத்துட்டு வந்தீங்களா இல்லையா?
நீ பால் பாக்கெட் வாங்கிட்டு வர சொன்ன, நான் அதுக்கு தான் போனேன். அந்த கடைக்காரங்கிட்ட பால் பாக்கெட் இல்லையாம். சரின்னு ஏதோ ஒன்ன கையில எடுத்து குடுத்தான். வர்ற வழியில பனில சறுக்கி கீழ விழுந்துட்டேன் நானு. பால் பாக்கெட்டும் கீழ விழுந்து உடைஞ்சிருச்சு. அதுவும் கூட பனியா மாறிடுச்சு. இதுல என் தப்பு எங்க இருக்கு? இதுக்கு போய் என்ன திட்டுறியே?
செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இப்படி வந்து டிராமா போடுறீங்களா? சரி, பனியா போன பாலையாவது எடுத்துக்கிட்டு வந்தீங்களா நீங்க?
கொண்டு வந்த, ஆனா.
வீட்டுக்கிட்ட வந்து மறுபடியும் விழுந்துட்டீங்க, அதுவும் கீழே விழுந்து உடஞ்சிருச்சு அதானே?
எப்படி கரெக்டா பாத்த மாதிரி அச்சு பிசுக்காம சொல்றியே?
அடச்சே, உங்களை திட்டி திட்டி எனக்கு வாய் தாங்க வலிக்குது. ஒரு பொண்டாட்டிக்காரை கேக்குறான்னு உங்களுக்கு ஏதாவது இறக்கம் இருக்கா? என்ன புருஷனோ நீங்க?
புருஷங்கள்லே விதவிதமான புருஷங்க இருக்காங்களா?
அடச்சே, நிறுத்துறீங்களா? ஏற்கனவே குளிர தாங்க முடியல, சூடா டீ போட்டு குடிக்கலான்னு பாத்துட்டு இருந்தேன், அதுக்கும் வழி இல்லாம போச்சு. போய் கசாயத்தையாவது போட்டு குடிச்சு தொலைறேன்.
ஆகா, உன்னோட கை பக்குவத்துல செய்யற கசாயம் குடிச்சு எவ்ளோ நாள் ஆச்சும்மா கண்ணு. எனக்கும் ஒரு டம்ளர் குடேன்.
கசாயம் இல்லைன்னா உங்களால வாழ முடியாதா?
இல்லடா கண்ணு, நீ இல்லாம கூட வாழ்ந்துருவேன், அந்த கசாயம் இல்லாம.
அப்படின்னு காக்கா பேசிக்கிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு புறா வந்தது. அது பார்க்க ரொம்ப பரபரப்பா இருந்தது. பார்க்க ரொம்ப டென்ஷனா இருந்தது.
என்ன ஆச்சு? நீ ஏன் இவ்ளோ டென்ஷனா இருக்க?
அக்கா, நான் சொல்றத கேளு. எப்படியாவது நீ தான் எனக்கு உதவி செய்யணும். மாமா, நீங்களும் தான். முதல்ல உதவி என்னன்னு சொல்லுடா கண்ணா, அதுக்கப்புறம் உதவி செய்யலாமா வேண்டாமான்னு நாங்க பாத்துக்கறோம். இந்த தடவை நான் தான் தலைவரா நிக்கலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு எல்லாரும் எனக்கு தானே ஓட்டு போடணும். அப்படி செய்யணும்னா இந்த ஊருக்கு நான் ஏதாவது செஞ்சாகணுமே.
ஆமா இருக்கணும். ஆனா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? மூணு வேளையும் முக்க தின்னுட்டு மூலையில உட்காந்து சீட்டை தேய்க்கிற.
அடடடட, அவன பேச விடாமா. ஓஹோ மாமா, இந்த ஊர்ல என்ன புரிஞ்சுகிட்டவரு நீங்க தான். வேற ஒன்னும் இல்ல மாமா, இந்த ஊருக்கு எது செஞ்சா நல்லதுன்னு நீங்க தான் சொல்லணும். ரொம்ப சிம்பிள் மாப்ள, எல்லா வீட்டுக்கும் போய் உங்களுக்கு என்ன வேணும்னு கதவை தட்டி கேட்டுப்புடு.
அதுதான் செய்யலான்னு நினைச்சேன். ஆனா ஏற்கனவே பனி இங்க ரொம்ப விபரீதமா பொழியுது. பனிக்கு பயந்துகிட்டே எல்லாரும் அவங்கவங்க வீட்லயே உக்காந்துக்கறாங்க, வெளியில வர மாட்டேங்கறாங்க. என்ன பண்றதுன்னு ஒண்ணுமே புரியல மாமா.
அப்படின்னா ஒரு காரியம் பண்ணு, எல்லார் வீட்டுக்கும் போய் ஒரு பால் பாக்கெட் போடு. நீ கொடுத்த பால் பாக்கெட்டால சுட சுட டீ போட்டு எல்லாரும் குடிப்பாங்க. அந்த டீயை குடிக்கும்போது உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி தினமும் உன்னை பத்தி பேசுறது மூலமா அவங்களுக்கு உன்னோட பேரு ரெஜிஸ்டர் ஆயிடும். அப்ப எல்லாரும் ஓட்டு போடுவாங்க, நீயே தலைவரா ஆயிடுவ.
அடடே அக்கா, சூப்பர் ஐடியாக்கா இது. உன் ஐடியாவால நான் தலைவர் ஆயிடுவேன். நான் ஒரு வேலை செய்யட்டா? நான் உனக்கு பால் பாக்கெட்ட குடுக்கறேன், எனக்கு நீ பால் டாயில குடுத்துரு, செத்துடுறேன். மாமா, எவ்ளோ செலவானாலும் பரவால்ல, உனக்கு தங்கத்துல நானே சிலைய வைக்கிறேன்யா. மாப்ள, சும்மாவா உங்க அக்காவோட குடும்பம் நடத்துறதுன்றது? சரிப்பா, நீ யோசிச்சு பாரு. உங்க அக்கா சொல்றதுலயும் ஒரு நியாயம் இருக்குல்ல. இந்த குளிர்காலத்துல எல்லாரும் உன்ன பத்தி பேசணும்னா நீ ஏதாவது செஞ்சாகணும். என்ன மாமா இது? நான் என்ன கடவுளா இந்த குளிர உடனடியா நிப்பாட்டுறதுக்கு? சரி, எல்லாருக்கும் முதல்ல நான் போர்வை குடுக்கறேன். அப்புறம் என்ன நடக்குதுங்கறத பாக்கலாம். ஓஹோ, சூப்பர் ஐடியா எடுத்துக்கிட்ட மாப்ளே.
டேய் தம்பி, அந்த பெட்ஷீட்டோட ஒரு பால் பாக்கெட்டும் கொடுத்தேன்னா எல்லாரும் உன்னை பத்தி புகழ்ந்து பேசுவாங்க. நான் கூட உன்னை பத்தி பேசுவேன்னா பாத்துக்கோயேன்.
அட கடவுளே, ஒரு பால் பாக்கெட்டுக்காக எங்க அக்கா கூட பொறந்தவன்னு கூட பாக்காம மூளைய இந்த சலவ பண்ணிக்கிட்டு இருக்காளே.
அப்படின்னு புறா அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுச்சு. அந்த குருவியும் காக்கையும் அந்த குளிர்ல நடுங்கிக்கிட்டே சாப்பிட்டாங்க. அந்த இடத்துல அன்னைக்கு நிறைய பனி பொழிய ஆரம்பிச்சுது. கூட்டுக்குள்ள இருந்த எல்லா பறவைகளும் ரொம்ப பயந்துச்சுங்க.
என்னங்க இது, அண்டார்டிகால பொழியிற மாதிரி பனி பொழிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஆமாண்டி, எனக்கும் அதே தான் பயமா இருக்கு. உலகம் அழியுதுங்கறானுங்களே, அழிய போதோ?
உங்களால எதுவும் பண்ண முடியாதாங்க? ஊர் மக்கள் நலனுக்காக ஏதாவது பண்ணுங்க.
நான் என்ன சூப்பர்மேனா போய் இயற்கையோட விளையாடி ஜெயிக்க? பைத்தியக்காரி.
போக போக பனி அதிகமாயிட்டே இருக்கீங்க.
இந்தாம்மா, என் போர்வைய கூட நீ போத்திட்டு படு. கொஞ்சம் வாய மூடிக்கிட்டு இருமா.
காக்கா கோவப்பட ஆரம்பிச்சதால குருவி அமைதியாயிடுச்சு. கஷ்டப்பட்டு அன்னைக்கு ராத்திரி தூங்க ஆரம்பிச்சுதுங்க அந்த பறவைங்க. மறுநாள் காலையில எழுந்து பார்த்தா பனியால அவங்க வீடே மூடப்பட்டிருந்தது. அந்த பனிய ரொம்ப கஷ்டப்பட்டு விலக்குச்சு காக்கா. கஷ்டப்பட்டு வெளியில வந்த குருவியும் காக்காவும் வெளிய பாத்துதுங்க. அங்க இருந்த எந்த கூடையும் காணோம். அந்த இடத்துக்கு வேகமா புறா வந்துச்சு.
மாமா, இப்படி நடந்துருச்சு பாத்தியா? நம்ம ஏதாவது பண்ணணும். இந்த பனி மழை மாதிரி வந்து எல்லார் வீட்டையும் கவர்ந்துக்குச்சு. எல்லா கூடும் இந்த பனிக்கு அடியில தான் இருக்கு மாமா, என்ன பண்ணலாம்? டே மாப்ள, உடனே போய் கத்தி கடப்பாரை எல்லாத்தையும் கொண்டு வா. எல்லா வீட்டு மேல இருக்கிற பனிய நம்ம எல்லாம் தகர்த்தாகணும். இல்லன்னா மூச்சு விட முடியாம அக்கம் பக்கத்துல இருக்க அண்டங்காக்கா கூட போய் சேர்ந்துரும் மாப்ள. ஓகே மாமா, உடனே போய் கொண்டு வரேன்.
அப்படின்னு காக்காவும் புறாவும் அளவாங்கோல் கடப்பாரை எல்லாத்தையும் கொண்டு வந்து ஊருக்குள்ள வந்ததுங்க. ஒவ்வொரு கூட்டு மேல இருந்த பனியையும் விலக்குச்சுங்க. பனி அகன்றதால எல்லா பறவைகளும் கூட்ட விட்டு வெளிய வந்ததுங்க. இப்படி அந்த காக்காவும் புறாவும் சேர்ந்து ஊருக்குள்ள இருந்த எல்லா பறவைகளையும் காப்பாத்துச்சு. எல்லா பறவைகளும் உயிரோட வெளியில வந்ததால காக்கைய பத்தியும் புறாவ பத்தியும் புகழ்ந்து பேச ஆரம்பிச்சுதுங்க.
நீங்க உயிரோட இப்படி வெளிய வர்றதுக்கு காரணம் என் மாப்ள. சமயத்துல உங்க எல்லாருக்கும் உதவி செஞ்சு உங்க உயிரையே காப்பாத்திருக்கான். என் மாப்பிள இப்போ தலைவர் போட்டிக்கு நிக்கறாப்புல. நீங்க எல்லாரும் ஓட்டு போட்டுருங்க. மாமா, நல்ல வேளையில நல்ல நங்கூரம் மாதிரியான விஷயத்த போட்டு தாக்குனீங்க. அடேய், நானே பேசிக்கிட்டு இருக்கேனே, அவங்கள்ட்ட நீயும் பேசு, ரெண்டு மூணு பாயிண்ட்ட போடு. ஐயையோ, என்ன பேசுறது மாமா? கங்குவா படம் எப்படி இருக்குன்னு சொல்லு. அட முட்டாள்.
காக்கா அந்த புறா கிட்ட ஏதோ ஒன்னு சொல்லி பேச வச்சுது. கொஞ்சம் பயத்தோட புறா எல்லார்கிட்டயும் பேச ஆரம்பிச்சுது.
உங்க எல்லாருக்கும் நான் எப்பவும் நல்லது தான் நினைப்பேன். இன்னிக்கும் அத மனசுல வச்சு தான் இந்த காரியத்த பண்ணேன். சொல்லுங்க, என்ன வேணாலும் என்கிட்ட சொல்லுங்க. நீங்க தான் என் உயிர் மூச்சு. நீங்க இல்லனா அது நின்னு போச்சு.
இப்படி புறா சொன்னதும் குருவி எல்லார் எதிர்லவும் பேச ஆரம்பிச்சுது.
அப்படின்னா தினமும் ஒரு பால் பாக்கெட் எங்க எல்லாருக்கும் போடணும். அப்படி செஞ்சேன்னா சுட சுட நாங்க எல்லாரும் டீ குடிப்போம். டீயை குடிச்சு இந்த குளிர்ல கதகதப்பா இருப்போம். இப்படி குளிர்காலம் முடியிற வரைக்கும் எங்களை நீ கதகதப்பா வச்சுக்கிட்டேன்னா கச்சிதமா உனக்கு ஓட்டு போடுவோம். இதுதான் எங்க எல்லாரோட நிர்ணயம்.
குருவி அப்படி சொன்னத கேட்டு காக்கா கோபமா பாத்துச்சு. குருவி சொன்னத கேட்டு புறா மயக்கம் போட்டே விழுந்துருச்சு. காக்கா உடனே ஒரு கிளாஸ் தண்ணீர அது முகத்துல தெளிச்சுது.
எங்க அக்கா நல்லா தானே இருந்தா, அவளுக்கு எப்ப இந்த பால் பைத்தியம் புடிச்சது? இப்படி மானத்த வேற வாங்குறாளே, என்ன கோர்த்தும் விடுறாளே. ஏதாவது சமாளி மாப்ள, அவள பாத்தா எனக்கு என்ன கோவம் வருது தெரியுமா? இங்க பாருங்க, குளிர்ல கதகதப்பா இருக்கறதுக்காக காப்பி குடிக்கிறது வாஸ்தவம் தான். அதுக்கும் மேல நீங்க யோசிச்சு பாருங்களேன், எங்க சூடா இருக்கோ அந்த இடத்துக்கே போயிட்டோம்னா எப்படி இருக்கும்?
அப்படின்னு சொல்லிட்டு புறா பேசுறத நிறுத்திருச்சு.
என்ன மாப்ள, ஏதோ ஒண்ணு பேசுன்னு சொன்னேன், நீ நிஜமாவே ஏதேதோ பேசிட்டு இருக்கியே. மாமா, எனக்கு ஒரு சூப்பர் ஐடியா வந்திருக்கு. முள்ள முள்ளால தானே மாமா எடுக்கணும்.
என் மாப்பிள்ளைக்கு மூளை குழம்பிருச்சே. அட அது இல்ல மாமா, பனிய பனியால தான் அடிக்கணும். ஏற்கனவே இந்த பனிக்கு நடுவுல நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். அதனால நம்ம பனிய வச்சு இக்லூ வீடு கட்டலாம். அப்ப குளிரும் கொஞ்சம் குறையும் இல்லையா? அந்த இக்லூ வீட்டுக்குள்ள நம்ம நெருப்ப கொளுத்துனோம்னா குளிரும் குறையும். என்ன சொல்ற மாமா? அடே மாப்ள, நீங்க ஒரு பொறம்போக்குன்னு நினைச்சேன் மாப்ள. ஆனா உங்க மேல்மாடி வெயிட்டுன்றத நிரூபிச்சிட்டீங்க மாப்ளோய்.
இப்படி காக்கா சொன்னதும் அந்த விஷயத்த புறா எல்லார்கிட்டயும் சந்தோஷமா சொல்லுச்சு. புறா சொன்னதை கேட்டு எல்லா பறவைகளும் சந்தோஷப்பட்டுச்சுங்க.
அது ராத்திரி நேரம். அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு பேய் இருந்துகிட்டு, இவ்ளோ பெரிய காட்டுக்குள்ள குருவி, காக்கா, கிளி, கொக்கு, கழுகு எங்க இருக்காங்கன்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது? பாஸ் சொன்ன மாதிரி அந்த குருவிய எப்படி தூக்கிட்டு போறது? இப்படி அந்த பேய மனசுக்குள்ள யோசிக்கும் போது கொஞ்ச தூரத்துல காக்கா வாயில டார்ச் லைட்டு புடிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருந்துச்சு. இந்த நைட்டு நேரத்துல இந்த காக்கா லைட்டை எடுத்துக்கிட்டு எங்கிருந்து எங்க போகுது? இந்த காக்காவை புடிச்சி குருவிய பத்தி கேட்டா ஏதாவது தெரியும். அப்போ அந்த குருவிய தூக்கிட்டு போய் பாஸுக்கு கொடுப்பேன். பாஸ் எனக்கு சர்ப்ரைஸ் கொடுப்பாரு. டைம வேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்படி பேய் காக்கா கிட்ட போய் காக்காக்கு அட்டமா நின்னுச்சு. இப்படி முன்னாடி வந்து நின்ன பேய பார்த்து காக்கா பயந்து போச்சு. காக்கா கையில இருந்த டார்ச் கீழே விழுந்து போச்சு. காக்கா தப்பிச்சுக்கணும்னு பார்த்துச்சு. காக்கா, நான் பேய், என்கிட்ட இருந்து தப்பிச்சுக்கணும்னு பார்த்தா உன்னோட உயிர் போயிடும் பாத்துக்கோ. எனக்கு குருவியோட வீடு எதுன்னு நீ காட்டணும். உன்னை கூடியே கூட்டிட்டு போறேன். நீ காட்டிட்டேன்னா உன்னை நானு சும்மா விட்டுருவேன். குருவி வீடா? குருவிகிட்ட உனக்கு என்ன வேலை? எனக்கு எந்த விதமான வேலை இல்ல, ஆனா பாஸுக்கு வேலை இருக்கு. குருவிய கொண்டு போய் என் பாஸுகிட்ட விட்டுட்டா என் பாஸ் எனக்கு சொன்ன வேலை இன்னைக்கு முடிஞ்சிடும். இத்தனைக்கும் உங்க பாஸ் யாரு? ஏய், நான் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. குருவியோட வீடு எங்க இருக்குன்னு எனக்கு காட்டு. இல்லன்னா நான் உன்னை சும்மா விட மாட்டேன். இப்படி பேய் மிரட்டும் போது காக்கா தனக்குள்ள தானே, குருவி என்னோட பொண்டாட்டின்னு தெரியாம இந்த பேய் என்கிட்டயே குருவிய பத்தி கேக்குது. குருவியோட வீடு எங்கன்னு நான் எப்படி காட்டுறது? எப்படியாவது இந்த பேய்கிட்ட இருந்து என் பொண்டாட்டிய காப்பாத்தணும். இல்லன்னா இந்த பேய் என் பொண்டாட்டிய தூக்கிட்டு போயிடும். எதனா கேட்டா பாஸ்ன்னு சொல்லுது. புதுசா இந்த காட்டுக்கு வந்த பாஸ் யாரு? எல்லாமே சந்தேகப்படுற மாதிரி இருக்கு. குருவியோட பழைய வீட்டுக்கு கூட்டிட்டு போய் இதுதான் அந்த வீடுன்னு சொல்றேன். பேய் போய் குருவியோட வீட்டுல பாத்துக்கிட்டு இருக்கும்போது நான் என் வீட்டுக்கு போய் என் பொண்டாட்டி பசங்களை காப்பாத்திக்கிட்டு எங்கேயாவது கூட்டிட்டு போயிடுறேன். அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது பேய், ஏய் காக்கா, அந்த பேயோட வீடு எங்கன்னு காட்டுறியா? இல்ல நான் உன்னை கொன்னு தின்னட்டா? ஐயையோ, வேண்டாம் வேண்டாம், என்ன கொன்னு தின்னுட்டா குருவியோட வீடு உங்களுக்கு எப்படி தெரியும் பேயி?
நீ இல்லனாலும் என் கைக்கு வேற பறவை சிக்கும். அதுங்க அதுங்களோட உயிருக்கு பயந்துகிட்டு குருவியோட வீட்டை கண்டிப்பா காட்டுங்க. குருவிய நான் இங்கிருந்து தூக்கிட்டு போயிடுவேன். சொல்லு, குருவியோட வீடு எங்க இருக்கு தெரியுமா தெரியாதா? குருவியும் நானும் பேச மாட்டோம். தூரத்துல இருந்து உனக்கு குருவியோட வீட்டை காட்டிட்டு நான் கிளம்பி போயிடுறேன். நீ வேணா உள்ள போய் குருவிய பாத்துக்கோ, சரியா? சரி வா. அப்படி பேய் சொன்ன உடனே பேயோட தோள் மேல காக்கா உட்காந்துக்குச்சு. பேய் முன்னாடி நடந்துகிட்டே இருந்துச்சு. சரியான அதே நேரத்துல குருவி அதோட வீட்டு ஜன்னலுகிட்ட நின்னுகிட்டு பாத்துக்கிட்டு இருந்துச்சு. புருஷன் காக்கா வர மாதிரி தெரியல. மகனான குட்டி காக்கா மகளான குட்டி குருவி படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. காலையில போய் வயல்ல தண்ணி ஊத்திட்டு வாங்க அப்படின்னு சொன்னா இப்ப போயிருக்காரு. வேகம் வரேன்னு சொன்னாரு, ஆனா இன்னும் காணோம். எப்ப வருவாரோ, நான் படுத்து தூங்குறேன் அப்படி சொல்லி குருவி படுத்துக்குச்சு. ஒரு பாழடைஞ்ச வீட்டுக்கு முன்னாடி காக்கா பேயும் நின்னுக்கிட்டு இருந்தாங்க. காக்கா பேய்க்கு அந்த வீட்டை காட்டி, காக்கா, அந்த குருவி இருக்கிறது இந்த வீடா? ஆமாம் பேயி, இந்த வீடுதான். நான் திரும்பி என் வீட்டுக்கு போறேன். போயிட்டு வா காக்கா, இதுக்கப்புறம் இந்த விஷயத்த பத்தி உங்ககிட்ட கேட்க மாட்டேன். ஆனா உன்னை நல்லா ஞாபகம் வச்சிருக்கேன். இப்படி பேய் சொன்ன உடனே காக்கா கொஞ்சம் கூட டைமை வேஸ்ட் பண்ணாம அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு போயிடுச்சு. பேயி அந்த பழைய வீட்டுக்கிட்ட வந்து நின்னுக்கிட்டு ஜன்னல் பக்கமா வீட்டுக்குள்ள பாத்துக்கிட்டு, வீட்ல யாராவது இருக்கீங்களா அப்படின்னு கேட்டுச்சு. வீட்டுக்குள்ள இருந்து எந்த சத்தமும் வரல. கதவு கிட்ட வந்து கதவை சத்தமா தட்டி, ஏ குருவி, வீட்டுக்குள்ள இருக்கிறியா? கதவை தொற அப்படின்னு கதவை தட்டிக்கிட்டு இருந்துச்சு. அந்த வீட்ல எந்த குருவியும் இல்லைன்னு அந்த பேய்க்கு தெரியவே இல்ல. கதவை தெற குருவி, உன்னை பாஸ் கூட்டிட்டு வர சொல்லிருக்காரு, நீ என் கூட வந்துடு. எந்த சண்டை போடலன்னா உனக்கு தான் நல்லது, இல்ல நானே உன்னை கொன்னுடுவேன். நீ எங்க ஒளிஞ்சிருந்தாலும் உன்னை தூக்கிக்கிட்டு பாஸுகிட்ட போயிடுவேன். இப்படி பேயி கதவை தட்டி தட்டி வீட்டுக்குள்ளேயே போயிடுச்சு. எல்லாமே இருட்டா இருந்துச்சு. அப்போ பேய் கண்ணுல இருந்து வெளிச்சம் வந்துச்சு. பேயி அந்த வீட்டுக்குள்ள பார்த்த உடனே அங்க யாருமே இருக்கல. அப்பதான் அந்த பேய்க்கு புரிஞ்சிச்சு காக்கா அதை ஏமாத்திடுச்சுன்னு. ஏ காக்கா, நீ என்னையே ஏமாத்திட்டல, நீ மட்டும் என் கைக்கு சிக்குன அவ்வளோதான், உன்னை நான் என்ன பண்ணுவேனே தெரியாது. இரு இரு, நீ எங்க இருக்கேன்னு உன்னை நானே தேடிக்கிட்டு வரேன். இப்படி பேய் காத்துல பறந்துருச்சு. இப்படி பேய் வேகமா காத்துல பறந்துகிட்டு போகும்போது காக்காவை பார்த்துச்சு. காக்கா ஒரு வீட்டுக்குள்ள போறத பார்த்து சிரிச்சுக்கிட்டே, காக்கா வீட பார்த்துட்டேன்.
இப்படி காக்கா வீட்டுக்கிட்ட போய்கிட்டு இருந்துச்சு. வீட்டுக்குள்ள வந்த காக்கா கவலைப்பட்டுக்கிட்டு, ஏ குருவி குருவி எந்திரு, காட்டுக்குள்ள பேய் வந்திருக்கு. அந்த பேய் இங்க வராங்கட்டியும் நீ நம்ம குழந்தைங்க எல்லாரும் இங்கிருந்து போயிடலாம் வா அப்படி சொல்லி குருவிய எழுப்பிச்சு. குருவி தூக்க மயக்கத்துல, என்னங்க ஆச்சு, ஏன் இவ்வளவு நீங்க கவலைப்படுறீங்க? காட்டுக்குள்ள புதுசா ஒரு பேய் வந்திருக்கு, அந்த பேய்க்கு நீதான் தேவையா? பேய் வந்திருக்கு, பேய்க்கு நான் தேவையா? நீங்க சொல்றது என்னால நம்பவே முடியலங்க. குருவி, முதல்ல பசங்களை எழுப்பு, நம்ம இந்த காட்டுக்குள்ள இருந்து தப்பிச்சுக்கிட்டு எங்கேயாவது போய் ஒளிஞ்சுக்கலாம். எழுப்பு குருவி எழுப்பு. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போதே பேய் ஜன்னலுக்கிட்ட வந்துருச்சு. காக்கா குருவிய பார்த்து, வீட்ல யாராவது இருக்கிறீங்களா அப்படி சொன்ன உடனே காக்கா குருவி பேய பார்த்து பயந்தாங்க. சாரி காக்கா, நீ ராங் அட்ரஸ கொடுத்திருக்க, நான் ரைட்டான அட்ரஸுக்கு வந்திருக்கேன். குருவிய என் கூட அனுப்பி வச்சிடு, நான் இந்த குருவிய பாஸுகிட்ட கொண்டு போய் விடணும் அப்படி சொல்லி பேய் வீட்டுக்குள்ள வந்துச்சு. குருவி எங்கேயுமே தப்பிச்சு போவாத மாதிரி பேய் நடு வீட்டுக்குள்ளே வந்து நின்னுகிட்டு இருந்துச்சு. வா குருவி, என் பாஸுகிட்ட போலாம். இங்க பாரு பேய், எனக்கு பசங்க இருக்காங்க, என்னை விட்டுரு, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன். இங்க பாரு குருவி, என் பேச்ச கேட்டு என் கூட வந்துரு. நான் மட்டும் உன்னை கூட்டிட்டு போய் பாஸுகிட்ட விட்டேன்னா பாஸ் எனக்கு கொடுத்திருக்கிற வேலை முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் நீ பாஸுகிட்ட கேக்குறியா விடுறியா அது உன்னோட இஷ்டம். வா, நம்ம இப்போ பாஸுகிட்ட போலாம். நீ என் கையில மாட்டிக்கிட்டேன்னு பாஸுக்கு விஷயம் தெரிஞ்சு போச்சு. வா, நம்ம கிளம்பி போலாம். அப்படி சொன்ன உடனே குருவி கண்ணீரை விட்டுக்கிட்டு தன்னோட பசங்களை பார்த்து, எங்க நம்ம பசங்க பத்திரம் அப்படி சொல்லி பேயோட தோள் மேல உக்காந்துக்குச்சு. அவ்வளோதான், பேய் காத்துல பறந்துகிட்டு போய்கிட்டு இருக்கும்போது, பின்னாடியே உன் புருஷன் காக்கா வருதா குருவி? இல்ல பேயி, அவரு வந்தா பசங்க தனியா இருப்பாங்கல்ல. இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே முன்னாடி போனாங்க. பேய்க்கு தெரியல காக்கா பேய் பின்னாடிதான் வருதுன்னு. இப்படி அவங்க ஒரு குகைக்குள்ள போனாங்க. காக்கா கூட என்ன நடக்குதுன்னு தெரியாம அதுக்குள்ள போச்சு. அதுக்குள்ள ஒரு கழுகு கத்திய கையில வச்சுக்கிட்டு உக்காந்துருந்துச்சு. பேய் அந்த கழுகு கிட்ட வந்துச்சு. குருவி அந்த கழுக பார்த்து ஷாக் ஆச்சு. காக்கா யாருக்குமே தெரியாம அந்த குகைக்குள்ள வந்து யாரு கண்ணுலயும் படாம ஒரு பக்கம் நின்னுக்கிட்டு கழுக பார்த்து ஆச்சரியப்பட்டுச்சு. கழுகு கிட்ட பேய் வேலை செய்தா, நாங்க கழுகு கையில சிக்கல அப்படின்னு பேய வேலைக்கு வச்சுக்கிட்டு எங்களை எப்படியாவது புடிச்சு தின்னணும்னு யோசிக்குதா? இனிமே நான் சும்மா இருக்க மாட்டேன், என் பொண்டாட்டி குருவிய காப்பாத்துவேன். அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது பாஸ், நீங்க சொன்ன மாதிரியே நான் குருவிய கூட்டிட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் நான் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். ஆ சரி பேயி, இப்ப நான் இந்த குருவிய சாப்பிட்டு என்னோட பசிய தீர்த்துக்கிறேன். அப்படி சொன்ன உடனே பேய் அங்கிருந்து போயிடுச்சு. கழுகுகிட்ட குருவி கெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா அதுக்கு கருணையே வரல. கழுகு கறி வெட்டுற மாதிரி பேசிக்கிட்டு, குருவி, உன் பசங்களை பத்தி கவலைப்படாத. இன்னைக்கு உன்னை சாப்பிடுவேன், நாளைக்கு உன் புருஷனை சாப்பிடுவேன், நாளன்னைக்கு உன் பசங்களை சாப்பிட்டுருவேன். அதுக்கப்புறம் நீங்க எல்லாருமே என் வயித்துக்குள்ள ஒன்னா சந்தோஷமா இருக்கலாம், ஒத்துமையா இருக்கலாம். என் பேச்ச கேளு குருவி. அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்போது காக்கா கழுகுகிட்ட வந்துச்சு. ஓஹோ, இதெல்லாம் உன் வேலைதானா? நீ எங்க நடுவுலயே இருந்துகிட்டு எங்களை புடிச்சு தின்ன முடியலன்னு இப்படி பாஸ் மாதிரி பிளான் பண்ணி வேலை செய்றியா? அந்த பேய் உனக்கு எப்படி வேலைக்காரியா வந்துச்சு? என்ன மாய மந்திரம் செஞ்ச? ஓஹோ காக்கா, நீ கூட வந்துட்டியா? ஆனா எனக்கு உன்னை திங்கிறதுக்கு இப்போ விருப்பமில்ல. எனக்கு குருவிய தான் சாப்பிடணும். இப்போ நீ இங்கிருந்து போ. இன்னைக்கு நீ எவ்வளவு வேண்டிக்கிட்டாலும் உன்னை சாப்பிட மாட்டேன், குருவிய தான் சாப்பிடுவேன். அது வரைக்கும் நீ உயிரோட இருந்தாதானே? இப்படி காக்கா கொஞ்சம் கூட யோசிக்காம கழுகுகிட்ட இருந்து கத்திய எடுத்து கழுகையே கொன்னுடுச்சு. அவ்வளவுதான், கழுகு சத்தம் போட்டு கத்திக்கிட்டு கீழே விழுந்துச்சு. காக்கா குருவி அந்த குகைக்குள்ள இருந்து வெளியே வந்தாங்க. கழுகு பேய கூப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. பேய் மட்டும் ஒரு மரத்துக்கு மேல படுத்துக்கிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்துச்சு.